சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு பெண், உன் வாழ்க்கையில் அழிக்க நினைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு பெண் என்று உன் அப்பா என்னிடம் மாட்டிக்கொண்டாள். அவள் யார் என்று சொன்னால் வாயடைத்து போகத்தான் வேண்டும். இவள் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு செய்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கேட்டால் என் குழந்தை நிச்சயமாக நீ வாயடைத்து போவாய். உன்னுடைய வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு காண்பித்து கொடுத்த எல்லா விஷயங்களுமே பல இன்னல்களை தாண்டியதுதான். எதுவுமே உனக்கு அவ்வளவு சுலபமாக கிடைத்திட்ட விஷயம் கிடையாது. எதுவும் உனக்கு அவ்வளவு எளிதாக நடந்திட்ட விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது எல்லாம் இவளுடைய ஆட்டம் சற்று அதிகமாகிவிட்டது. என் குழந்தைக்கு என்னவோ இவள் மறைமுகமாக இருந்து செய்வதனால் இவளை உன்னால் கண்டுபிடித்து விட முடியவில்லை. ஆனால் இவளை முழுமையாக உணர்ந்தவள் இந்த அப்பா. இவள் எந்தெந்த நேரத்தில் எப்படியெல்லாம் தன்னுடைய மனதை மாற்றி எப்படியெல்லாம் உனக்கு கெடுதலை செய்வாள், எப்படியெல்லாம் தன்னுடைய முகத்தை உனக்கு வெளிப்படுத்துவாள் என்பதனை நான் அறிவேன். எல்லோரையும் எளிதாக நம்பிவிடுகின்ற குழந்தையல்லவா? உன்னுடைய இந்த விஷயம்தான் இன்று அவர்களுக்கு சாதகமாக மாறி இருக்கின்றது. நீ இப்படி இருப்பதினால்தான் அவர்கள் எளிதாக உன்னை ஏமாற்றிவிட துணிந்து விட்டார்கள். எந்த இடத்திலும் வேண்டுமென்று உனக்கு இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுத்து உன்னை ஆட்டி படைக்க இவர்கள் நினைத்து விட்டார்கள். என்னாலும் உன் அப்பா உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொள்வதற்காகத்தான் எப்பொழுதுமே நாம் நடந்து முடிந்த விஷயங்களை நினைக்காமல் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மால் முடியாத விஷயம் என்று ஒன்று வந்துவிட்டது என்றால் அதை விட்டு நீ ஒதுங்கி நிற்க வேண்டும். ஏன் தெரியுமா? முடியாது என்று உனக்கு உறுதியாக தெரியும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் அதில் உன்னுடைய நேரத்தை வீணடிப்பதை விட புதிதாக ஒன்றை தேடி செல்வது நல்லதல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்படியான ஒவ்வொரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நடத்தி தர வேண்டும். இந்த அப்பா நானும் உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று யோசிக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்ச்சி வலைகள் எந்த அளவிற்கு இறுக்கமாக பின்னப்பட்டிருந்தால் நீ இந்த அளவிற்கு சோதனைகளை உன் வாழ்க்கையில் தாங்கிக் கொள்ள முடியும் என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பது மட்டுமே தன்னுடைய நோக்கம் என்று சொல்லி அந்த பெண் தேடி வருகின்றார்.
ஆனால் இவள் தொலைவில் இருப்பதனால் நம்மை பற்றி இவள் என்ன செய்ய போகின்றாள், நம் வாழ்க்கை பற்றி இவளுக்கு என்ன, நமக்கு என்ன நடந்தால் இவள் என்னவாகுவாள் என்பது போன்ற ஒரு எண்ணம்தான் உனக்குள் இருந்து கொண்டிருந்தது. அதனால் இதை எதையுமே நீ பெரிதுபடுத்தியது இல்லை. இதை எதையுமே எப்பொழுதும் நீ பெரிதாக எண்ணியது கிடையாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி என்ன வந்தாலும் அவை அத்தனையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொருட்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லக்கூடியது தானே. உனக்கு எல்லா நிலையிலும் சரியான திருப்பங்களை நடத்தக்கூடியது தானே. கனவிலும் நினைத்து பார்த்திராத சில உறவுகள் உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்கின்றார்கள். அதுதான் உண்மை. இவர்கள் எதற்காக நம் வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டும்? ஏனென்றால் நீ முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காகவும், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டு விடக்கூடாது என்பதற்காகவும் அதிகமாக உன்னை பற்றி இவர்கள் யோசிக்கின்றார்கள். இவர்களுடைய எண்ணங்களும் இவர்களுடைய செயல்களும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்து விட்டது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உன்னை சுற்றி நடந்து விட்டது எல்லாவற்றிலும் வேண்டுமென்றே உனக்கு பல சோதனைகளை இவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களில் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லது எது தீயது எது என்று உன்னால் உணர முடியாத அளவிற்கே சுற்றி சுற்றி எல்லோருடைய மனதிலும் உன்னை பற்றி தவறான எண்ணங்களை விதைத்து விட்டார்கள். என்னவென்று புரியவில்லையா? மறைமுகமாக இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றாள் என்ற உடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? எந்த நிலையிலும் உனக்கு நல்லதை நடத்த அனுமதிக்காத இந்த பெண் சுற்றி இருக்கின்ற நல்லவரிடமும் உன்னை பற்றி நல்லது நினைப்பவர்களிடமும் தவறான விஷயங்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றாள். எந்த வகையிலும் உனக்கு நல்லது என்ற ஒன்று நடந்துவிடவே கூடாது என்பதுதான் இவளுடைய எண்ணமாக இருக்கின்றது. எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷம் கிடைத்துவிடக்கூடாது என்பதுதான் இவளுடைய முழுமையான எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நொடி பொழுதிலும் இவள் எதை பற்றியும் யோசிப்பது கிடையாது. ஒரு நொடி பொழுதிலும் இவள் எதை பற்றியும் சிந்திப்பது கிடையாது. ஏனென்றால் அவளின் நோக்கம் முழுமையும் உன்னை அழிப்பதிலேயே இருக்கும்போது அவள் வேறு எதை பற்றி சிந்திப்பாள்? ஒட்டுமொத்தமாக உன்னை அழிப்பதிலேயே இவளின் குணம் எல்லாம் இருக்கும்போது இவள் எதை பற்றி யோசிக்கப் போகின்றாள்? நிச்சயமாக எதையுமே பற்றி இவள் யோசிக்கப் போவது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் இவள் சிந்திக்கப் போவது கிடையாது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனைக்கும் முடிவாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு. ஏனென்றால் இந்த அப்பா இவளை கண்டுபிடித்து விட்டேன், இவளை இப்பொழுது என் வசமாக ஆக்கிவிட்டேன். ஏனென்றால் இவள் என்னுடைய ஆட்டத்தை அடக்குவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. இதற்கு மேலும் நாம் இவளை விட்டுவிட்டோமானால் இவள் உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவாள் என்பதனால்தான் உன் அப்பா இவளை இப்பொழுது உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். எல்லா இன்னல்களையும் எல்லா சோதனைகளையும் கடந்திடும் நேரம் உன் அப்பா உனக்கு தருகின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி. நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இது போன்ற மனிதர்கள், இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்றால் அப்பொழுது நீ உணர்ந்திட வேண்டும் என்றால் எந்த நேரம் இவர்கள் எதையும் உன் வாழ்க்கையில் சாதித்துவிட துடிக்கிறார்கள் என்று என் குழந்தை, இந்த உறவு எப்படிப்பட்ட உறவு என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை அடையாளம் கண்டு கொள்வது ஒன்றும் அவ்வளவு கடினமான விஷயம் அல்ல. உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் யாரேனும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தோண்டி தோண்டி துருவி உன்னிடத்தில் எந்த ஒரு கேள்விகளையும் அவர்கள் கேட்கவும் மாட்டார்கள். ஆனால் இவர்கள் என்ன முழுக்க, இவர்களின் சிந்தனை முழுக்க எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையே நோண்டி நோண்டி கேள்வி கேட்பதில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே உன்னை தொடர்ந்து வந்து உன்னிடத்தில் பல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்வதில் கவனமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி என்ன வந்தாலும் என் குழந்தையே, நீ இவரிடத்தில் தான் எப்பொழுதுமே மனம் விட்டு பேசப் போகிறாய். எப்பொழுதாவது பார்க்கும்போது ஒட்டுமொத்த கதைகளையும் சொல்லி தீர்த்து விடுகின்றாய். இது நீ சென்ற பிறகு அவர்களுக்கு குதூகலமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீ ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் அல்லவா சொல்கிறாய், உன்னுடைய ஒட்டுமொத்த சோதனைகளை பற்றி அல்லவா நீ பேசுகிறாய். அப்படி இருக்கும்பொழுது எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் இவர்களை உன்னை விட்டு விட மாட்டார்கள். எப்பேற்பட்ட நிலையிலும் இவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல மாட்டார்கள். உனக்கு நடந்திட்ட எல்லாமும் உன்னை தேடி வந்திட்ட எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு விரும்பியபடியே ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லாம் உன்னை எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்துகின்ற அதிமுக்கியமான விஷயங்களாகவே இருக்கும். மிக தெளிவான எண்ணங்களாகவே இருக்கும். உண்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லி எப்பொழுதுமே உனக்கு நல்லதை காண்பித்து கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன நடத்துகிறார்கள் தெரியுமா? உன்னிடத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாக கேட்டுவிட்டு உன்னை பற்றிய எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு உன்னிடம் யாரெல்லாம் நல்லபடியாக பேசுகிறார்களோ, யாரெல்லாம் உன்னை பற்றி நல்லதாக மற்றவர்களிடம் சொல்கிறார்களோ அவர்களிடத்தில் வேண்டுமென்றே உனக்காக என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக அவர்கள் சரியான நேரத்தில் உனக்கு முன்பாகவே தெரிந்து கொள்கிறார்கள். உனக்கு ஒரு உதவி ஒருவரிடம் இருந்து கிடைக்கப் போகிறது என்றால் அது முதலாவது அவர்களைத்தான் போய் சேர்கிறது. அந்த செய்தியானது உடனே இதை எப்படி தடுத்து நிறுத்தலாம், எந்த வகையில் உனக்கு இதை கிடைக்க விடாமல் செய்யலாம் என்று தான் இந்த பெண் திட்டம் போடுகிறார். என் குழந்தையே, ஒன்றை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ யோசிக்க முடிவெடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நீ கவனமாக புரிந்து கொள். அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எல்லா நிலைகளிலும் சரியான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்றது. உன்னுடைய வாழ்க்கை எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை எடுத்துச் சொல்ல வருகின்றது. ஒருவனுடைய இல்லத்திற்கு நீ செல்லும்பொழுது அங்கு ஒருவர் உன்னை வற்புறுத்தி உணவு உண்ண வைப்பது, வற்புறுத்தி உன்னை தேநீர் அருந்த வைப்பதும் உண்மையான அன்பு. அதே நேரம் நீ செல்லும் பொழுது ஒரு மேல் பேச்சுக்காக தேநீர் அருந்துகிறாயா என்று கேட்பார்கள். நீ வேண்டாம் என்று சொன்னவுடன் அப்படியா என்று சொல்ல மறந்து விடுவார்கள். அதாவது ஆரம்பத்தில் கட்டாயப்படுத்துவது போல இருந்தாலும் நீ வேண்டாம் என்று சொன்னவுடன் அதிலிருந்து அவர்கள் உனக்கு எந்த வகையிலும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு விடுகிறார்கள் என்றால், இது உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் வேண்டுமென்றே உனக்கு எந்த நிலையிலும் எந்த வகையிலும் உதவிகளை செய்யக்கூடாது என்பதில் நாம் வீட்டிற்கு வருகின்றவர்களுக்கு ஏன் நாம் உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதற்குமான அர்த்தம் அல்லவா? அப்படியானால் இது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு அல்ல, இது உண்மையான பாசம் கொண்ட உறவு அல்ல. எப்பொழுதும் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற ஒரு உறவு, எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் அழிவை ஏற்படுத்த நினைக்கின்ற ஒரு உறவு, எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒரு உறவு, நம்மை பற்றி துளி அளவு கூட எண்ணங்கள் இல்லாத இவர்களை எல்லாம் நினைத்து ஒருபொழுதும் வருத்தம் கொள்ளாதே. இவர்களை பற்றி எல்லாம் யோசித்து நீ கலங்காதே. அவரவர்களுக்கு என்னென்ன கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை செய்வார்கள். இவர்கள் இன்று உனக்கு செய்கின்ற காரியம் நாளை அவர்கள் வீட்டிலும் இருக்கின்ற பெண் குழந்தைக்கு போய் சேரும். தன் வீட்டிலும் பெண் குழந்தைகள் இருக்கின்றது, தன் வீட்டிலும் ஆண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். நம் இவர்களை பற்றி பேசுகின்றோமே, நாளை இதே விஷயம் நம் குழந்தைகளுக்கு நடந்தால் நம் குழந்தைகளுடைய வாழ்க்கை என்னவாக மாறும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்க வேண்டும் அல்லவா? நாம் செய்கின்ற பாவம் நாம் குழந்தைகளுக்கு போய் சேரும். அப்படி அவர்கள் உணராத பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கை நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி இப்படித்தான் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையிலும் சரியான எண்ணங்கள் கொண்டு நடக்கக்கூடிய விஷயங்களை நம்பிக்கை கொண்டும் எப்பொழுதும் நாம் தெளிவாக செய்யும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லாம் நாம் தெளிவாக செய்யும் பட்சத்தில் எல்லாமும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்ளும். இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு நடத்துவேன், இனி உன்னை வழி நடத்துவேன். அப்பா சொன்னது போல தீமைகளை செய்கின்றவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய வேதனைகளை அனுபவிப்பார்கள். இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய துன்பங்களை சந்திப்பார்கள். மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து பல வேதனைகளை ஆட்பட்டு நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.